அனைவருக்கும் வணக்கம். Welcome to 8 Chakra Real Estate. மக்களே, இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு வீட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வெறும் 19 லட்சம் ரூபாய்க்கு ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்திருக்கிறாங்க. 3.25 சென்ட் லேண்ட் ஏரியாவில் அமைஞ்சிருக்க ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. வெஸ்ட் ஃபேஸிங்கில் நார்த் ஃபேஸிங் டோர் வச்சுட்டு கட்டியிருக்காங்க. இது எங்கே கரெக்டாக லொக்கேட் ஆயிருக்குன்னா, நம்ம ஒத்தக்கால் மண்டபத்திலேருந்து Kinathukadavu போகிற வழியில் ஏலூர் பிரிவு, அதாவது கரெக்டாக சொல்லலாம் விஎஸ்பி இன்ஜினியரிங் காலேஜ் விவேக் வித்யாலயா ஸ்கூலுக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு நர்சிங் காலேஜ்லேருந்து ஜஸ்ட் ஒரு 200 மீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்க ஒரு ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டிங்க. ஸ்டூடெண்ட்ஸுக்கு இது நீங்கள் ரெண்டல் கொடுத்தீங்கனாலே ஒரு வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4500 ரூபாய் வரைக்கும் வாடகை கொடுப்பாங்க. இப்போ வந்து 2500 ரூபாய்க்கு ஃபேமிலிக்கு கொடுத்துருக்குறாங்க. 19 லட்ச ரூபாயில் நம்ம தங்கிட்டு ரெண்டலும் விடுற மாதிரி தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான ஆப்டான வீடுங்க. 4 வீடு கொடுத்துருக்காங்க 3.25 சென்ட்டில். கரெக்டாக பொள்ளாச்சி மெயின் ரோடு விஎஸ்பி இன்ஜினியரிங் காலேஜிலேருந்து ஜஸ்ட் ஒரு 600 மீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்க வீடு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. உள்ள என்ட்ரான்னு ஒரு கிச்சன், அடுத்து ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. டாய்லெட் அவுட் சைடில் கொடுத்துருக்குறாங்க. சின்ன சின்ன ரெனோவேஷன் ஒர்க்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டில் இருக்குதுங்க. அவங்க குடியிருக்கனால நம்ம உள்ளே எதுவும் பெருசாக காட்ட முடியல. அந்த ரூம்ஸ் மட்டும் நம்ம காமிக்கிறோம். உள்ளே ஒரு ரூம், வெளியில் ஒரு ரூமுங்க. கரெக்டாக சொல்லணும்னா வெற்றி நகருங்கிற ஏரியாவுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருங்க. அதாவது பொள்ளாச்சி மெயின் ரோட்டுக்கு ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டாக வெற்றி நகர் ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. நம்ம வழியுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இதுதாங்க ஒரு பாத்ரூம் இருக்குது, அந்த சைடு ஒரு பாத்ரூம் இருக்குங்க. டோட்டலாக 2 டாய்லெட் பாத்ரூம் ஒன்று இருக்குது. 3.5 சென்ட் லேண்டு, 3.25 சென்ட் லேண்ட் ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டிலிருந்து நம்ம அவுட் சைடில் இப்படி வெளில போனோம்னா மெயின் ரோடு எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குன்னு பாருங்கள். அதாவது வந்து அது வந்து Kinathukadavu போகிற மெயின் ரோடை தான் நம்ம இதில் காமிச்சிருக்கிறோங்க. இந்த வீட்டுக்கு நீங்கள் லோன் போட்டிங்கன்னா கூட கண்டிப்பாக 15 லேக்ஸ் வரைக்கும் உறுதியாக லோனே கிடைக்குங்க. பாருங்கள், இந்த ரோட்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு 3வது வீடாக அமைஞ்சிருக்குங்க. நல்ல தண்ணி கனெக்ஷன் இருக்குது இந்த வீட்டில், இபி இருக்குங்க. ஒரே சைன் தான். சூப்பரான ஒரு வீடு தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்குறோங்க. இதிலிருந்து மெயின் ரோடு பக்கங்க. அதுலேருந்து பொள்ளாச்சி பைபாஸ் ஒரு 600 மீட்ரு தாங்க டிஸ்டன்ஸு. லோ பட்ஜெட்டில் கேட்டு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான ஆப்டான வீடுங்க. வில்லிங் இருக்கவங்க கால் பண்ணுங்கள். சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணால் பண்ணித்தரலாங்க. Thank you for வாட்சிங் 8 Chakra Real Estate.